அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ஒரு 10-15 நாட்களாக தாலிபனை பற்றிய பேச்சுகள் உலக நாடுகளின் வெளிவிவகாரத்துறை அமைச்சகங்களில் உலகிக் கொண்டு வருகிறது. இதை மையமாக கொண்டு பல கருத்துக்கள் பரிமாறப்படுகின்றன. இந்த கருத்துக்களில் தொனிக்கின்ற இஸ்லாமோபோபியோ, இஸ்லாத்தின் மீதான வெறுப்பை நாம் அடையாளப்படுத்த வேண்டும். இந்த வெறுப்புக்கு எதிராக ஒரு நீண்ட முயற்சியை, பிரச்சாரத்தை நாம் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும் என்பது நமது கணிப்பு. அது என்னவென்று சொன்னால், இப்பொழுது தாலிபான்களுடைய ஆட்சி ஆப்கானிஸ்தானில் நிலை பெற்று வருகிறது. இஸ்லாமிக் அமீரேட் ஆஃப் ஆப்கானிஸ்தான் என்று அதற்கு பெயர், இஸ்லாமிய அமீரகம். இந்த சொல்லே ஊடகங்களில் பலருக்கு மீண்டும் இஸ்லாமா என்ற ஒரு பெரிய வைத்தெரிச்சலை கிளப்புகிறது. இப்பொழுது அமெரிக்கா பல தகுதித்தங்களை உலகெங்கும் செய்து வருகிறது, மக்களை கொலை செய்து வருகிறது. காசாவில் விழுகின்ற ஒவ்வொரு பிணமும் அமெரிக்காவினுடைய ஆயுதங்களால் விழுவதுதான். இதுவரைக்கும் 50,000க்கு மேற்பட்டவர்கள் ஷஹீதாகிவிட்டார்கள். 1,13,000 பேர் அங்கே காயம்பட்டிருக்கிறார்கள். அத்தனையும் அமெரிக்காவினுடைய ஆயுதம், அமெரிக்காவினுடைய அனுமதி, அமெரிக்காவினுடைய இராணுவம். அதே போல தான் IS என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி உலகெங்கும், இஸ்லாமிய உலகெங்கும் கபலீகரங்களை ஏற்படுத்தினார்கள். இப்பொழுது அதை ஏவி ஆப்கானிஸ்தானில் பல இடங்களில் குண்டு வைத்து வருகிறார்கள். அண்மையில் டிசம்பரில் ஒரு இஸ்லாமிய அமீரகத்தின் அமைச்சர் கூட தாக்கப்பட்டார், ஷஹீதாக்கப்பட்டார். இவர்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் கண்ணில் தெரிவதில்லை. என்னவென்று சொன்னால், 2017 செப்டம்பர் மாதம் அங்கே ஆட்சியில் அமர்த்தியிருந்த மேலை நாடுகளும் நேட்டோ நாடுகளும் அமெரிக்காவும் சேர்ந்து ஆட்சியில் அமர்த்தியிருந்த அஷ்ரப் கனியிடம் ஒரு ஒப்பந்தத்தை போடுகிறார்கள். உன்னுடைய ஆட்சியை நாங்கள் காப்பாற்றுவோம், ஆனால் ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய ரேர் எர்த்ஸ் என்று சொல்லக்கூடிய அரும் மணல்களை, அதாவது யுரேனியம் தயாரிப்புக்கு அது பயன்படும், அது அணு சக்தியை வலுப்படுத்தி கொள்வதற்கு மிகவும் முக்கியமான ஒரு ரேர் எர்த், ஒரு அரிதான மணல், அதை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் என்று ஒரு ஒப்பந்தம். அங்கே எங்கெல்லாம் இந்த மணல் கிடைக்குமோ அதெல்லாம் அமெரிக்க கம்பெனிகளுக்கு சொந்தம் என்று. எப்படி ஜெலன்ஸ்கி என்ற உக்ரைனுடைய அதிபரை அழைத்து, நீ கையெழுத்து போட்டுதாப்பா, உன் நாட்டினுடைய இயற்கை வளங்கள் குறிப்பாக மினரல்ஸ் எங்களுக்கு சொந்தம் என்று கையெழுத்து போட்டுத்தா, இல்லைன்னா நாங்கள் கொடுத்த யுத்தத்தை ஆரம்பித்து நாங்கள் கொடுத்த $500 மில்லியன் திரும்ப கொடு அப்படி என்று ஒரு அழுத்தத்தை கொடுத்தார்கள். அவர் முடியாது போயாண்டார். ஆனால் அஷ்ரப் கனி ஆப்கானிஸ்தானில் அமெரிக்காவினுடைய எடுபடி கையெழுத்து போட்டான். ஆனால் 2018 இந்த இப்படி நம்மளுடைய இயற்கை வளங்கள் பறிபோகிறது என்பதை உணர்ந்த ஆப்கானிஸ்தான் மக்கள் இப்பொழுது இஸ்லாமிய அமீரகத்தில், ஆப்கானிஸ்தான் இஸ்லாமிய அமீரகத்தில் அங்கம் வகிப்பவர்கள் தாக்குதலை அதிகமாக்கினார்கள். அதனால் 2018 இதே ட்ரம்ப் ஆட்சி பேச ஆரம்பிச்சு. என்ன ஆரம்பிச்சு, அங்கே இருந்த அஷ்ரப் கனியை விட்டுக்கிட்டு தாலிபான்களோட பேச்சு. அப்போ எல்லாரும் எழுதுனாங்க, தாலிபான்களை ஒரு தனி அரசாங்கமாகவே அங்கீகரித்து அமெரிக்கா பேச்சுவார்த்தையை தொடங்குகிறது. அதில் தன்னுடைய அஷ்ரப் கனி என்ற இப்பொழுது நாம்கவாசாவது பேரளவுக்காவது ஆப்கானிஸ்தானில் ஆட்சியாளராக இருக்கின்ற அஷ்ரப் கனியை பற்றி கவலையப்படல. கடைசியில் அஷ்ரப் கனி ஓடினான், அவன் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் அலைஞ்சான். கடைசியில் இப்போ தோஹாக்கு போய் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறான். அப்போ அதன் பிறகு தாலிபான்கள் பொருளாதார ரீதியாக தங்களை மிக வேகமாக வளர்த்து வருகிறார்கள். இதில் மிக வேகமாக வளர்த்து வருவதால் இன்றைக்கி பொருளாதார ரீதியாக ரொம்ப உயர்ந்து வருகிறார்கள். ரிசர்ச்சு, ஆயுத தயாரிப்பு 7 பில்லியன் டாலருக்கு அமெரிக்கா விட்டுட்டு வந்து அதை வச்சு டெவலப் பண்ணுறாங்க. அப்போது இதில் வளர்ந்து வரும் ஆப்கானிஸ்தானில் இந்தியாவுக்கு பல நன்மையை, பல டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் அங்கே இருக்குது, பல வளர்ச்சி திட்டங்கள் அங்கே இருக்கிறது. அதையெல்லாம் இந்தியா மிக சாதுரியமாக காப்பாற்றி வருகிறது என்பதுதான் உலக அரங்கில் இருப்பது. இங்கே உள்ள சில எழுத்தாளர்கள் இங்கே இவ்வளவெல்லாம் போய் அங்கே இது பண்ணியிருக்கக்கூடாது என்று சொன்னாலும் இந்தியா ஸ்ட்ராட்டஜிக்காக அங்கே ஒரு வேலையை செய்கிறதா உலக ஊடகங்கள் பாராட்டுகின்றன. அது என்னவென்று சொன்னால், சைனா ரொம்ப வேகமாக ஆப்கானிஸ்தானில் தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸ் சொல்லக்கூடிய செல்வாக்கை பெருக்கி வருகிறது. அதற்கு இணையாக இந்தியாவும் ஆப்கானிஸ்தானுக்கு உதவி செய்து தன்னுடைய இதுகளை பெருக்கி வருகிறது. நம்ம நாட்டோட பாலிசியை ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, வெளிநாட்டு பாயெல்லாம் வேணும், உள்நாட்டு பாய் கூடாது. அதாவது இங்கே முஸ்லீம்களை வந்து எப்படியெல்லாம் ஜனநாயக ரீதியாகவும் மற்ற ரீதியாகவும் அமுக்கலாம் என்று பார்ப்பவர்கள் வெளியில் உள்ள முஸ்லீம்களோடு நல்ல உறவு. தாலிபான்கள் இங்கே என்ன வார்த்தையெல்லாம் உபயோகப்படுத்தினாங்க, தாலிபான்களோடு இப்போ நல்ல உறவு. அது மற்றவர்கள் சிலாயித்து பேசவும் எப்படியாவது சில குறைகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்பவர்கள் இந்த நிலைப்பாடு கூடாது என்பது போலவும் காட்டுகிறார்கள். ஆனால் தாலிபான்களுடைய லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கொடி உலகில் பல அலுவலகங்களில் பறக்கின்றன, அங்கெல்லாம் தாலிபான்கள் தங்களுடைய தூதரகத்தை வைத்திருக்கிறார்கள். உலகத்தில் எந்த நாடும் அங்கீகரிக்கலை, ஆனால் எல்லாரும் ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண விட்டாங்க. கடைசியாக இந்தியாவும் அஷ்ரப் கனியினுடைய ரிப்ரசன்டேட்டிவ் தான் டெல்லியில் உள்ள இதில் தூதராக இருந்தார். இப்பொழுது அவரை வெளியேற்றிவிட்டு தாலிபான்களுடைய, அதாவது இஸ்லாமிய அமீரகம் ஆப்கானிஸ்தானுடைய தூதர் ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதையும் சிலர் சாடி எழுதுகிறார்கள். ஆனால் அது ஒரு டிப்ளமேட்டிக் விக்டரியா தான் அதை பார்க்க வேண்டும் என்று எதிர்கருத்து உடையவர்களும் இருக்கின்றார்கள். ஆக தாலிபான்களுடைய வளர்ச்சி இன்னொரு இஸ்லாமிய நாடா உலகத்தில் என்ற ஒரு ஆதங்கத்தை பலருடைய மத்தியில் கிளப்பி இருக்கிறது. பொதுவான ரொம்ப பிரசித்தி பெற்ற பல எழுத்தாளர்கள், பிரசித்தி பெற்ற பல பத்திரிகைகள், அது நானும் நிறைய அந்த பத்திரிகைகளையும் அந்த எழுத்தாளர்களையும் ஆழமாக படிப்பவன். அவர்களெல்லாம் இப்பொழுது அவர்களுடைய மனதில் என்ன இருந்தது, எந்த அளவுக்கு இஸ்லாத்தை மேலுள்ள வெறுப்பு இருந்தது என்பது அவர்கள் இந்த எழுத்துக்கள் வழியாக தங்களை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அதனால் என்ன படுகிறது என்று சொன்னால், இந்த வெறுப்புக்கு எதிரான பிரச்சாரம் 24 மணி நேரமும் நடக்க வேண்டும். குறிப்பாக அவர்கள்லாம் இப்போ இந்த வெறுப்புக்கு பெருசாக வச்சிருக்கிறது தாலிபான்கள் பெண்களுக்கு கல்வியை கொடுக்கல, எங்கெல்லாம் அனாச்சாரம் வளரும்னு நினைக்கிறாங்களோ அங்கெல்லாம் தடுத்தது உண்மை, அதை அவங்களே சொல்கிறாங்க. நீங்கள் எங்கே போல அங்கே வெளியில் ஆடையின்றி நடக்க முடியாது. நீங்கள் தாலிபான்களுடைய ஆண்களை பார்த்தா அவங்களே உடம்ப நல்லா தான் மூடியிருப்பாங்க, கால் வரைக்கும் இது வரைக்கும் தெரியாது, முகமெல்லாம் தாடியாக இருக்கும், அதுக்கு மேலே உள்ள பகுதி தான் தெரியும். இந்த அளவுக்கு பெண்களையும் நடக்க வைக்கிறார்கள், அவ்வளவுதான். அது அவர் இஸ்லாமிய ஆடை முறைகளை அனுமதிக்கிறார்கள். இப்போ என்னாச்சுன்னா பெரிய சிக்கல் ஒன்று, ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு அமெரிக்காவுக்கு எந்த இமிகிரண்ட்ஸும் வரக்கூடாது, யாரும் வெளிநாட்டில இருந்து வரக்கூடாதுன்னு சட்டம் போட்டான்ல, அதில் ஒரு பெரிய சிக்கல். அமெரிக்கா எப்படி காலை வாருங்கிறதுக்கும் இது ஒரு பெரிய முன்மாதிரி. எப்படி ஹமாஸோட பேசும்போது இஸ்ரேலை கணக்கில் எடுக்கலையோ, நாங்கள் இஸ்ரேலுடைய ஏஜென்ட்டுன்னு சொன்னார்களோ, ஏஜென்ட் அல்ல என்று சொன்னார்களோ, அதுபோல் அமெரிக்கா தனக்கு காரியம் ஆகும் வரைக்கும் ஏதாவது செய்யும், அதுக்கு பிறகு விட்டுட்டு போயிடும். 20 வருடம் அமெரிக்காவும் நேட்டோ நாடுகளும் ஆப்கானிஸ்தானில் இருக்கும்போது அங்கே தாலிபான்களை காட்டி கொடுப்பவர்களுக்கு வானளாவிய பதவிகளையும் வானளாவிய உதவிகளையும் வாக்களித்தார்கள். அமெரிக்காவில் சிட்டிசன்ஷிப்பே தருவோம்னு சொன்னாங்க. இப்படி வாக்களிக்கப்பட்டு தாலிபான்களை காட்டி கொடுத்த மக்கள் தான் ஆகஸ்ட் 15 2021 பறக்கக்கூடிய விமானங்களுடைய டயரை பிடிச்சிட்டு தொங்கினான். அப்படிலாம் நம்மளை பைத்தியக்காரனாக்குனாங்க. அப்போ இவர்கள் இப்பொழுது அமெரிக்காவுக்குள்ளால போக முடியல. அவர்கள் தன் தாய்நாட்டில் முனாஃபித்தனத்தை செய்து போராளிகளை காட்டி கொடுத்து விட்டு அமெரிக்காவில் போய் சுகமாக வாழ முடியும் என்ற வாழ்க்கை அவர்களுக்கு இப்பொழுது கிடைக்கவில்லை. இதை ஹைலைட் பண்ணி எழுதணும். ஆனால் அதை பற்றி ஹைலைட் பண்ணி எழுதணும், பேசணும். அதை சொல்லாமல் இவர்களெல்லாம் இப்பொழுது கஷ்டப்படுகிறார்கள், இவரை ஆப்கானிஸ்தான் திரும்ப எடுக்க வேண்டும். அவங்க இப்போ எடுக்க மாட்டேன்னு சொல்லலை. இடையில கிரிக்கெட் டீம் ஒன்று, ஆப்கானிஸ்தான் பெண்கள் கிரிக்கெட் டீம் ஒன்று, அவங்க வந்துட்டாங்க. ஆப்கானிஸ்தானில் பெர்மிஷன் கேட்டாங்க, வாங்கம்மா வந்து நீங்கள் இது பண்ணுங்கன்னா அவங்க சர்வதேச விளையாட்டுகள் எல்லாம் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் ஆப்கானிஸ்தானோட பொருளாதார வளர்ச்சியில் மிகவும் முக்கிய பங்கு வகிப்பவர்கள் பெண்கள் தான். ஏனென்று சொன்னால் எம்ப்ராய்டரி என்று சொல்லக்கூடிய அந்த தொழில் தான், அது பெண்கள் தான் அதில் எக்ஸ்பர்ட்டு. டீச்சர்ஸு பெண்கள் இருக்கிறாங்க. பள்ளிக்கூடங்கள் சில இடங்களில் மூடப்பட்டு இருக்கிற அவையும் ஒவ்வொன்றாக திறந்து வருகிறது. ஆனால் அதை பொறுத்து கொள்ள முடியாமல், ஏன்னா ஆப்கானிஸ்தான் நம்ம எப்படி பார்க்கணுன்னா, ஆங்கில நாடு உலகின் வல்லரசாக இருக்கும்போது 3 தடவை படையெடுத்து 3வது தடவை வாங்கின அடியில் பின்னோக்கி போனான் ரஷ்யா. அப்போ அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் கண்ட்ரி. அந்த கண்ட்ரியில் ஒரு ஹோல்டு இருக்கணும்னு எல்லா நாடும் விரும்புவது போல இந்தியாவும் விரும்புகிறது. ஆக இதையெல்லாம் வைத்து கொண்டு ஆப்கானிஸ்தானில் வந்து ஒரு உரிமையே இல்லாத நாட்டோடு எல்லா நாடுகளும் உலக நாடுகள்லாம் வச்சுருந்தாங்க. உலக நாடுகள்லாம் கண்ணை பற்றிட்டு இருக்கல ஒரு சில எழுத்தாளர்களும் ஒரு சில பிரச்சாரர்களும் இஸ்லாத்துக்கு எதிரானவர்களும் சொல்வது போல அவர்களுடைய ஆட்சி வளர்ந்து கொண்டு இருக்கிறது. அத்தனை இடர்பாடுகளுக்கு இடையேயும் அமெரிக்காவினுடைய ISA உடைய தீவிரவாத செயல்கள், அது அமெரிக்காவினுடைய தீவிரவாத செயல்களையும் தாண்டி அவர்கள் வளர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இது உலகத்தில் பல தாக்கங்களை உண்டு பண்ணி இருக்கிறது என்பது இவர்கள் இப்பொழுது அதை மிகவும் அதிகமாக விவாதிப்பதிலிருந்து தெரிகிறது. இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை தருகின்ற வாஹிர் தவானா.